அண்ணா வணக்கம். வணக்கம்ண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் நான் Dhinesh Kumar உங்கண்ணா.
ஆமாம், லொக்கேஷன் எங்கேன்னு சொல்லுங்கண்ணா.
லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா திருச்செங்கோடு வட்டம், நாமக்கல் மாவட்டம். இடம் வந்து ராசிபுரம் விட்டு ஆட்டியாம்பட்டி இடையில சப்பியாபுரம்.
அப்படிங்களாண்ணா.
ஆமாம்.
நமக்கு சேலம் எவ்வளோ கிலோமீட்டர்ண்ணா வருது இங்கேருந்து?
நமக்கு சேலத்துக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருது.
சரிங்கண்ணா. அண்ணா, நம்மக்கிட்ட எந்த மாதிரிண்ணா பன்னி கிடைக்கும்? வளர்ப்பு குட்டி கிடைக்குங்களாண்ணா?
வளர்ப்பு குட்டி கிடைக்கும். உங்களுக்கு என்ன சைஸுனா, உங்களுக்கு வளர்ப்பு குட்டி நீங்கள் தரமாக போய் உங்களுக்கு வளர்த்தணும்னா அதிகபட்சம் 15 to 18 கிலோவில் உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம் உங்கள்கிட்ட வந்தால்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அண்ணா, எவ்வளோ குட்டிண்ணா கொடுப்பீங்க?
குட்டி பார்த்துட்டிங்கன்னா நம்ம அதிகம் பார்த்துட்டிங்கன்னா நிறையா பேர் வந்து சின்ன போய் பண்ணி வாங்குறேன்ட்டு பேரில் வாங்கிட்டு வராங்க. சின்ன குட்டியாக கிடைக்குது, வளர்த்தனா பெருசாக மாட்டேங்குது, இது மாதிரி சைஸில் நல்லா போய் ஏமாந்துடுறாங்க. நம்மக்கிட்ட இந்த 5 குட்டி, 10 குட்டி, 20 குட்டி, அதிகபட்சம் 50 குட்டி, இது மாதிரி உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி தரோம்.